இஞ்சியை வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் தோல் எடுத்துட்டு சீவி போட்டு கொதிக்க விடும் பொழுது அந்த எண்ணெய் வந்து மேலே மிதக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து ஒரு துணியை எடுத்து அதில் முக்கி புழிஞ்சி கிட்னியை ஆக்டிவேட் பண்ணுறது தான் இஞ்சி ஒத்தடம். ஒரு நாளைக்கு 3 டைம் 4 டைம் செய்வாங்க. ஆக்டிவேட் ஆகிறதுக்கு இதெல்லாம் பெரிய அளவில் உதவுதுங்கிறத நான் கண் கூட பார்க்குறேன். வலி குறைஞ்சிரும் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். kidney பாதிச்சவங்களுக்கு இஞ்சி ஒத்தடம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நம்ம வந்து ginger ஆயில் கொடுத்துட்றோம். இந்த ஒத்தடம் எப்படி எடுக்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. இஞ்சியை வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் போட்டு தோல் எடுத்துட்டு சீவி போட்டு கொதிக்க விடும் பொழுது அந்த எண்ணெய் வந்து மேலே மிதக்கும் உங்களுக்கு. பார்ட்டிகல்ஸ் வந்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து ஒரு துணியை எடுத்து அதில் முக்கி புழிஞ்சி kidney இருக்க இடம் இது நடுமுதுகு, அதாவது நம்ம தொப்புலேருந்து இப்படி ஒரு 4 விரல் வச்சிங்கன்னா அப்படியே நேர் பின்னாடி போனீங்கன்னா அதுலேருந்து ஒரு A4 சைஸுக்கு எடுத்துங்க. மேலே கீழே சைடில் எல்லாம் கவர் பண்ணிங்கன்னா அந்த இடம் தான் kidney இருக்க இடம். அங்கே வந்து அந்த வெது வெதுப்பான அந்த துணியை வந்து அதில் போடும் பொழுது அதில் அந்த இஞ்சியோட எண்ணெயும் அந்த வெப்பம் அதுவும் சேர்ந்து கிட்னியை ஆக்டிவேட் பண்ணுறது தான் இஞ்சி ஒத்தடம். ஒரு நாளைக்கு 3 டைம் 4 டைம் செய்வாங்க. இதை நான் ஈஸி பண்ணியிருக்கேன் மக்களுக்கு. வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா எண்ணெயை கொடுத்துட்றது. எண்ணெயை வந்து நம்ம என்ன பண்ணணும், மேலே ஃபஸ்ட்டு அந்த ஏரியாவில் ஒரு 20 சொட்டு போட்டு நல்லா முதுகெலும்பு கூட நல்லா ஒரு 10 சொட்டு போட்டு ஃபஸ்ட்டு முதுகெலும்பை நீ விட்டுவீங்கன்னு வச்சுங்களேன். அங்கே தான் எல்லா ராஜ உறுப்பும் கொடிமரம் மாதிரி உங்களுக்கு மேலே ஹார்ட்லேருந்து லங்ஸு, லிவர், kidney எல்லாமே அந்த கொடிமரத்தில் தான் இருக்குது, லிவிங் பிளேஸ். ஸோ முதுகெலும்பை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 10 சொட்டு போட்டு நீ விட்டுருங்க. அப்புறம் அந்த பர்டிகுலர் kidney ஏரியாவில் A4 size connect பண்ணிக்கோங்க. ஒரு 20 சொட்டு போட்டு தாராளமாக ஒரு விரலில் நீ விடுங்க. நீவுனோன்னா நீங்கள் ஏற்கனவே அந்த வார்ம் வாட்டர் மட்டும் ரெடி பண்ணி சுகாதாரமான அந்த காடா துணி அல்லது காட்டன் துணி ஒரு அதுவும் A4 சைஸுக்கு எடுத்து சுடுதண்ணியில் போட்டு முக்கி புழிஞ்சிடணும். அந்த சூடான வெது வெதுப்பான கிளாத்தை அந்த எண்ணெய் மேலே அப்படியே போட்டு விட்டிங்கன்னா அது ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு அந்த சூடு இருக்கும், வார்ம்னஸ் இருக்கும். அதோட போட்டிங்கன்னா kidney ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அது செக்ரிகேட் ஆகும். நெஃப்ரான்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் இந்த இஞ்சி ஒத்தடம்ங்கிற ஒரு விஷயம். இதை வந்து ஒரு நாளைக்கு 2 to 3 times செய்யலாம். காலையில் எழுந்திரிச்சோன்னா செய்யலாம், மதியானம் ஒருக்கா செய்யலாம், ஈவினிங் ஒருக்கா செய்யலாம். அது இதோட முடிக்காமல் நாங்கள் என்ன சொல்லித்தரோம்னா, கிட்னியோட நரம்புகள் வந்து நடு பாதத்தில் முடியுது. அந்த குழி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இறைவன் படைப்பை பாருங்க. முதுகுலையும் அந்த குழி மாதிரி ஒரு கருவு வருது, kidney நரம்பு முடிகிற இடத்துலையும் குழி மாதிரி வருது கருவு. அந்த இடத்துல தான் எட்ஜில் வந்து கிட்னியோட நரம்புகள் முடிவடையுது. அங்கே ஒத்தடம் தேவையில்லை, ஜஸ்ட் ஆயிலை மட்டும் ஜஸ்ட் ஒரு 5 ட்ராப்ஸ் அப்ளை பண்ணுங்க. ஒரு நாளைக்கு பகலில் 2 to 3 times அதையும் செய்யுங்க. ஆக்டிவேட் ஆகிறது இதெல்லாம் பெரிய அளவில் உதவுதுங்கிறத நான் கண் கூட பார்க்குறேன். வலி குறைஞ்சிரும் உங்களுக்கு. இதே ஆயிலை நீங்கள் ஏதோ ஒரு தலைவலினா கூட 2 சொட்டு எடுத்து இப்படி தேய்ச்சிங்கன்னா போயிடுது. ஒரு ஏதோ ஒரு போன் பெயின் எங்கேயோ ஒரு சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா இது பண்ணலாம். இது வந்து மல்டி பர்பஸ் ஆயில் தான். இது வந்து ஒரு ஃபுட் கிரேட் தான். தண்ணியில் கூட நம்ம ஒரு 4 சொட்டு போட்டு குடிச்சிங்கன்னா நல்லா இந்த இஞ்சி வாசத்தோடு இருக்கும், நேச்சுரல் இது. இதை வந்து நம்ம வந்து ஒரு வாமிட் சென்சேஷன் இருக்கிறவங்களுக்கும், அதே kidney பேஷண்ட்டுக்கு வாமிட் சென்சேஷன் இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இதை வந்து பித்தம் தணிக்கும் இஞ்சி. அது காலையில் நம்ம வந்து ஒரு பழக்கமாக ஒரு 5 சொட்டு ஒரு 100 மில்லியில் போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். இது மாதிரி இஞ்சி ஒத்தடம் வந்து மிகப்பெரிய அளவில் காலை இஞ்சி நண்பகல் சுக்கு இரவு கடுக்காய் உண்பான் கோலை தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிழவனும் குமரன் ஆகலாம்னு சொல்லி நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் பழமொழி. இதை வந்து மெய்ப்பிக்கும் வகையாக காலையில் நம்ம இந்த இஞ்சி சாறை, நம்ம இஞ்சி ஆயிலை நம்ம யூஸ் பண்ணி மென்மேலும் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு நான் வந்து இந்த ஐடியாவை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.